Khelo India நிகழ்ச்சியை தொடங்கி வைக்க வரும் பத்தொன்பது ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று சென்னைக்கு வருகை தரும் பாரதம் போற்றும் உன்னத தலைவர் திரு நரேந்திர மோடி அவர்களை வருக வருக என வரவேற்கிறோம். வேண்டும் மோடி, மீண்டும் மோடி. இப்படிக்கு பாஜக மத்திய சென்னை மேற்கு மாவட்டம். என்றும் தேச பணியில் மாவட்ட தலைவர் என் தனசேகர், மாவட்ட பொருளாளர் we Ramesh advocate.
Experience eleven days of Grand Europe trip with easy E M I of rupees twenty-five thousand only with G T Holidays, South India's number one travel brand.
இலாக்கா இல்லாத அமைச்சர் செந்தில் பாலாஜி அவருக்கு வந்து இந்த ஜாமீன் மனு வந்து மூன்றாவது முறையாக தள்ளுபடி செய்திருக்கிறது நீதிமன்றம்.
இல்லை, இந்த ஜாமீன் மனு தள்ளுபடி தான் செய்யப்படும். அவர் அமைச்சராக இருக்கிற வரையிலும் அவருக்கு ஜாமீன் கொடுக்க மாட்டாங்க. ஐடி ரைடு வந்தாங்க, வருமான வரித்துறை யாரையும் கைது பண்ணார். உங்களுக்கு எவ்வளோ வருமானம்னு பார்ப்பான், டாக்ஸ் கட்டலன்னா ஃபைனை போடுவான். அவனை போய் அடிச்சிங்களே நீங்கள். இவரை சுதந்திரமாக விட்டா அதிகாரிகளை வேலை செய்ய விடாமல் தடுப்பார். இது நடக்கும் என்று எதிர்பார்த்தது தான். ஜெயிலில் கம்பி என்ற உனக்கு இலாகா இல்லாத அமைச்சர் இருக்கு. செந்தில் பாலாஜியை பகைக்கக்கூடாது என்கிற நிலையில மதிப்புக்குரிய ஸ்டாலின் அவர்கள் இருக்கிறார். முதல்வர் அவர்கள் இப்ப நினைச்சா இன்னும் ஒரு மணி நேரத்தில் அவருடைய பதவியை எடுக்கலாம். ஆனால் அவர் விரும்பல. ஏன்னு சொன்னா பதவி பறிக்கப்பட்டால் செந்தில் பாலாஜி அப்ரூவரா மாறலாம். கொங்கு மண்டலத்தில் கட்சியை தன் பிடியில் வைத்திருக்கிறார் என்பதெல்லாம் பழைய கதை. இன்றைக்கெல்லாம் அவரால் எந்த பிடியிலும் அவர் இல்லை. கட்சிக்காரங்க மத்தியிலையும் அவருக்கு செல்வாக்கு இல்லை, மக்கள் மத்தியிலையும் அவருக்கு செல்வாக்கு இல்லை. ஏன்னா முதல் குடும்பத்தோடு அவர் உறவை வைத்து கொண்டு அதை மிரட்டி கொண்டு இருக்கலாம். பல ரகசியங்கள் செந்தில் பாலாஜிக்கு தெரியும். அதை அவர் வெளியே காட்டி கொடுத்துட்டா இப்போ தம்பியும் வந்து போலீஸில் சரணடைய மாட்டார், நானும் அமைச்சர் பதவியை விட மாட்டேன் இன்னும் அதில் உறுதியாக இருக்கிறாரு. அப்போ நீதிமன்றம் இதில் உறுதியாக இருக்கும். இதுல இருந்து வெளியே வரணும்னா பெயில் கிடைக்கணும்னு சொன்னால் அமைச்சர் பதவியை ராஜினாமா பண்ணணும், தம்பியை வந்து சரணடைய சொல்லணும், வருமான வரித்துறை அதிகாரிகளுக்கு நஷ்ட ஈடு கொடுத்து அடிச்சதுக்கு மன்னிப்பு கேட்கணும்.
நம்ம இப்ப இந்த செந்தில் பாலாஜி வழக்காகட்டும் சரி, பொன்முடி வழக்காகட்டும் சரி, இது எல்லாமே வந்து அரசு தரப்புல, குறிப்பா அந்த அமைச்சர் தரப்புல ஒரு பின்னடைவு அப்படின்னு பார்க்கப்படுது. ஜெயச்சந்திரன் அவர்களுடைய அந்த தீர்ப்பு வந்த போது கூட ஜெயச்சந்திரன் அவர்கள் அதிமுக ஆட்சி காலத்துல சட்டத்துறை செயலராக இருந்தார்னு சொல்லிட்டு ஒரு விமர்சனம் வந்து முன்வைக்கப்படுது.
இல்லை, இதெல்லாம் டோட்டலி நான் இஷ்யூ. அவர் அதிமுக ஆட்சி காலத்தில் சட்டத்துறை செயலாளராக இருந்தார் என்பது எந்த விதத்தில் இந்த கேஸை இன்ஃப்ளூயன்ஸ் பண்ண போகுது? எல்லாம் டோட்டல் நான்சென்ஸ். இது நீதிமன்ற அவமதிப்புக்குரிய குற்றம்.
Aadhan Tamil நேயர்களுக்கு அன்பு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்மளுடன் இணைந்திருக்கிறார் அரசியல் விமர்சகர் இளங்கோ அவர்கள். வணக்கம் சார். அமைச்சர் செந்தில் பாலாஜி, இலாக்கா இல்லாத அமைச்சர், அவரோடு அவருக்கு வந்து இந்த ஜாமீன் மனு வந்து மூன்றாவது முறையாக தள்ளுபடி செய்திருக்கிறது நீதிமன்றம். இதுக்கான காரணங்கள்னு அவங்க ஏற்கனவே சொன்ன விஷயங்களை தான் அடுக்கியிருக்காங்க. இப்ப வந்து இந்த ஜாமீன் மனு அவருக்கு வந்து நிரா ஏன்னா இது வந்து ஜாமீன் கிடைச்சிரும் அப்படிங்கிற ஒரு எதிர்பார்ப்பு நிலவியது. அந்த சூழ்நிலை இப்ப ஜாமீன் மனு தள்ளுபடி செய்யப்பட்டிருக்கிறது. உங்களுடைய பார்வை என்ன?
இல்லை, இந்த ஜாமீன் மனு தள்ளுபடி தான் செய்யப்படும்.
அவர் அமைச்சராக இருக்கிற வரையிலும் அவருக்கு ஜாமீன் கொடுக்க மாட்டாங்க. இது வந்து உள்ளங்கை நெல்லிக்கனி மாதிரி விஷயம். அப்போ அவருக்கு உண்மையிலேயே ஜாமீன் வேணும்னு சொன்னால் செந்தில் பாலாஜி என்ன பண்ணியிருக்கணும்? அமைச்சர் பதவியை ராஜினாமா பண்ணியிருக்கணும். அது பண்ண தயாராக இல்லை. அப்போ நான் அமைச்சர் பதவியில் தொடர்ந்து இருப்பேன், இருந்தாலும் நீ எனக்கு பெயில் கொடுக்கணும் என்று சொல்லி நீதிமன்றத்தை மிரட்டக்கூடிய ஒரு நடவடிக்கையாக தான் நீதிமன்றம் அதை பார்க்கும். ஏன்னா இவ்வளவு செல்வாக்கு உள்ளவர் ஆறு மாசமா ஜெயிலில் கம்பி எண்ணிக்கிட்டு இருக்கார். ஆனாலும் அவர் இலாகா இல்லாத அமைச்சர். எனவே அவர் வெளியே விட்டால் என்ன ஆகும்? கேஸ் நடத்த முடியுமா? அவருக்கு எதிராக யாராவது சாட்சி சொல்ல முடியுமா? முடியாது. எனவே பெயில் கொடுக்க மாட்டாங்க. நம்பர் ஒன்று. நம்பர் டூ, அவர் தம்பி இன்னை வரைக்கும் அமலாக்க பிரிவு தேடிக்கிட்டு இருக்கு. எங்கே இருக்காரு தெரியல. இந்தியாவில் தான் இருக்காரா, சிங்கப்பூர் தப்பிட்டாரா, தாய்லாந்தில் இருக்காரா, எதுவும் நமக்கு தெரியாது. அமலாக்க பிரிவும் அவரை பிடிப்பதற்கான தீவிரமான நடவடிக்கை எடுக்கல. லுக் அவுட் நோட்டீஸ் கொடுங்க. ஒவ்வொரு விமான நிலையத்திலையும் ஒவ்வொரு துறைமுகத்திலையும் அவரை பிடிப்பதற்கு நீங்கள் உண்டான உத்தரவு கொடுங்க, அவரை பிடிச்சி கொண்டு வாங்க. அப்போ இவர் அமைச்சராக இருக்கக்கூடிய செந்தில் பாலாஜி தம்பியை கூப்பிட்டு, எப்பா முதல்ல போய் நீ வந்து ஆஜராகு என்று சொல்லணுமா இல்லையா? அப்போ தம்பியும் வந்து போலீஸில் சரணடைய மாட்டார், நானும் அமைச்சர் பதவியை விட மாட்டேன் இன்னும் அதில் உறுதியாக இருக்கிறாரு. அப்போ நீதிமன்றம் இதில் உறுதியாக இருக்கும். இன்னொன்று, இவர் ஃப்ரீயாக இருக்கும்போது என்ன பண்ணார்? ஐடி ரைடு வந்தாங்க, வருமான வரித்துறை யாரையும் கைது பண்ணார். உங்களுக்கு எவ்வளோ வருமானம்னு பார்ப்பான், இதுக்கு டேக்ஸ் கட்டிருக்கியான்னு பார்ப்பான். டேக்ஸ் கட்டலன்னா ஃபைனை போடுவான், கெட்ட சொல்லுவான், ஃபைனை போடுவான். இதான வருமான வரித்துறை இந்தியாவில் யாரங்க கைது பண்ணிட்டான்? அமலாக்க பிரிவு கைது பண்ணோம், சிபிஐ கைது பண்ணோம், லஞ்ச ஒழிப்பு போலீஸ் கைது பண்ணோம். வருமான வரித்துறையில் எப்பா டேக்ஸை கட்டுங்கப்பா அப்படின்னா அந்த இன்கம் டேக்ஸ் கமிஷனர் உங்களை கும் கையெடுத்து கும்பிட்டுட்டு போவான். அவனை போய் அடிச்சிங்களே நீங்கள், கேஸ் நடந்துக்கிட்டு இருக்கு, அதில் எல்லாரும் தண்டிக்க போடுவாங்க. அவங்களுக்கு பெயில் கொடுத்ததையும் கேன்சல் பண்ணியாச்சு. ஆக இவரை சுதந்திரமாக விட்டா அதிகாரிகளை வேலை செய்ய விடாமல் தடுப்பார், அதிகாரிகள் மீது தாக்குதல் தொடுப்பார். இவருடைய தம்பி இன்னும் சரணடையலை, சரணடைய சொல்லி இவர் உத்தரவு கொடுக்கல, அடுத்து அமைச்சர் பதவியும் விடமாட்டேன்னு இருக்கிறார். எனவே அன்றைக்கு என்ன நிலையில் அவர் இருந்தாரோ அந்த நிலை மாறவில்லை. Situation does not change. ஏன்னா அன்னைக்கு நாங்கள் மறுத்தோம், அதே நிலைமை இன்னைக்கு நீடிக்குது. சுச்சுவேஷனில் இம்ப்ரூவ்மெண்ட் வந்தால் தானங்க ஜாமீன் கொடுக்க முடியும்.
ஏதாவது ஒன்று வரணும் இல்லை, ஒரு இம்ப்ரூவ்மெண்ட் இல்லை. எனவே முதன்மை அமர்வு நீதிமன்றம் அவருடைய ஜாமீன் மனுவை தள்ளுபடி செஞ்சிருக்காங்க. சம்மரிலி டிஸ்மிஸ்ட். இது நடக்கும் என்று எதிர்பார்த்தது தான். இனிமேலாவது அவர் திருந்தணும். இன்னும் என்ன உங்களுக்கு நீங்கள் அமைச்சர் பதவி இருக்குங்க, ஜெயிலில் கம்பி என்ற உனக்கு இலாகா இல்லாத அமைச்சர் இருக்கு. அப்போ நான் அதை கூட விட்டு கொடுக்க மாட்டேன். நீதிமன்றம் தான் ஏங்க என்னிடம் பணியணும், நான் பணிய மாட்டேன் என்கிற ஆணவம், திமிர். இன்னும் ஐநூறு கோடி வருஷத்துக்கு அவர் பெயில் பெட்டிஷன் போட்டாலும் அவர் பெயில் கிடைக்காது.
இல்ல, இப்ப இதுல அவர் இலாக்கா இல்லாத அமைச்சராக தொடர்றதுல அவருடைய பங்கு, ஏற்கனவே பல நீதிமன்றங்கள் குறிப்பா அமலாக்கத்துறையை வந்து அவர் ஏற்க இலாக்கா இல்லாத அமைச்சராக தொடர்வது அவர் வந்து இன்ஃபுளுன்ஸ் பண்றதுக்கான வாய்ப்பு இருக்குன்னு சொல்லி சுட்டி காட்டியும் கூட அரசுக்கு ஒரு பொறுப்பு இருக்குல்ல, ஏன் வந்து அவர் இன்னும் அந்த இலாக்கா இல்லாத அமைச்சராக தொடர இந்த அரசு வந்து அதை வந்து அப்படியே வந்து விட்டுருக்கு அப்படிங்கிற இன்னொரு கேள்வியும் இருக்குல்ல.
அதாவது ஒரு நேர்மையான அரசுக்கு நிர்பந்தம் இருக்காது, நேர்மையற்ற அரசுக்கு கணக்கு வழக்கு இல்லாமல் நிர்பந்தம் இருக்கும். எனவே செந்தில் பாலாஜியை முதல்வர் அவர்கள் இன்னைக்கு இப்போ நினைச்சா இன்னும் ஒரு மணி நேரத்தில் அவருடைய பதவியை எடுக்கலாம். ஆனால் அவர் விரும்பலை. ஏன்னு சொன்னால் பதவி பறிக்கப்பட்டால் செந்தில் பாலாஜி வேறு ஏதாவது இடையூறு பண்ணலாம், அப்ரூவராக மாறலாம் என்பதெல்லாம் வந்து ஒரு சூழ்நிலை இருக்கும்னு யோசிப்பாங்க. எனவே செந்தில் பாலாஜியை பகைக்கக்கூடாது என்கிற நிலையில மதிப்புக்குரிய ஸ்டாலின் அவர்கள் இருக்கிறார். எனவே அமைச்சர் பதவியை விட்டு நீக்கினால் அவருக்கு அவரை பகைப்பதாக ஆகும். அதை செய்ய அவர் விரும்பலை. அது என்ன ஆகும்னா அவர் பாட்டு நீண்ட காலம் ஜெயிலில் உட்காந்துக்கிட்டு இருப்பார்.
ம். இல்ல, இப்ப அவருக்கு இருக்கக்கூடிய ஆப்ஷன்ஸ் என்னென்ன அப்படின்னு பாக்குறோம். அதாவது அவரு ஜாமீனுக்கு போறாரு, வெளியே வர முயற்சி பண்றாரு, எல்லாத்தையுமே தாண்டி ஒரு அவருடைய பொலிட்டிக்கல் கரியருக்கு அவருக்கு இருக்கக்கூடிய ஆப்ஷன்ஸ் வந்து என்னென்ன? இந்த வழக்கை முடிச்சுட்டு வெளில வர்றதுக்கும் சரி, அதுக்கு அடுத்த ஒரு பொலிட்டிக்கலாவும் அவரு அவருக்கு இருக்கக்கூடிய ஆப்ஷன்ஸ் தான் என்னென்ன?
இல்லை, அவரை பொறுத்த மட்டும் இல்லை, பெயில் கிடச்சி வெளியே வரணும். அப்படி வர வேண்டும் என்று சொல்லுகிற போது அமைச்சர் பதவியில் நீடித்தால் பெயில் கிடைக்காது. இப்போ அமைச்சர் பதவியை ராஜினாமா பண்ணிட்டா உடனே பெயில் கிடைத்து விடும்னு அந்த அர்த்தத்தில் நான் சொல்லலை. ஆனால் பெயில் கிடைப்பதற்கான ஒரு முகாந்திரத்தை நம்ம ஏற்படுத்துகிறோம். அப்போ அந்த முகாந்திரத்தை கூட ஏற்படுத்தாமல் இருந்தால் கிடைக்காது. அது ஒன்று. ரெண்டா, அவருடைய தம்பி தம்பி வந்து இவர் சரணடைய சொல்லணும். இல்லைன்னா அமலாக்க பிரிவு லுக் அவுட் நோட்டீஸ் போட்டு அவரை பிடிக்கணும். அமலாக்க பிரிவு நினச்சா ஈஸியாக பிடிக்கலாம். ஷூட்டட் சைட் ஆர்டர் கூட அவங்க கொடுக்க முடியும். ஏன்னா அந்த அளவுக்கு அதிகாரத்தை வைத்துக்கொண்டு ஏன் பிடிக்காமல் வச்சுருக்காங்க? எனவே இப்போ செந்தில் பாலாஜியை பொறுத்த மட்டும் அவருக்கு அரசியல் எதிர்காலம்ங்கிறது சிறையை விட்டு வெளியே வந்தால் தான். இது அவரை கணுசமாக அவரை பாதிக்கும்.
அவருடைய உளவியல் ரீதியாக அவரை கணிசமாக பாதிக்கும். அப்போது அவருக்கு எந்த விமோச்சனமும் இல்லை. நீங்கள் வெளியே வாங்க, வெளியே வாங்கணும்னா நீங்கள் அமைச்சர் பதவி ராஜினாமா பண்ணுங்க, தம்பியை சரணடைய சொல்லுங்க, அந்த வருமான வரித்துறை அதிகாரிகளை அடித்ததுக்கு பகிரங்க மன்னிப்பு கேளுங்க, அந்த அடிபட்ட அதிகாரிகளுக்கு நஷ்ட ஈடு கொடுங்க. மாதம் ஒரு லட்ச ரூபா சம்பளம் வாங்குறீங்கல்ல, இலாகா இல்லாத அமைச்சர்னு ஜெயிலில் உட்காந்துக்கிட்டு அந்த பணத்தெல்லாம் அவங்களுக்கு கொடுங்க, பகிரங்க மன்னிப்பு கேட்கணுமா இல்லையா அவரு? அப்போ இது எதையுமே செய்யாம நான் அப்படியே இருப்பேன்னு சொன்னால் அவருக்கு அரசியல் எதிர்காலம் கிடையாது, அஸ்தமனம் ஆகிப்போச்சு.
ஏன்னா இப்ப வர இருக்கக்கூடிய அந்த இருபத்தி நாலு நாடாளுமன்ற தேர்தலில் கூட அவர் வந்து சில தொகுதிகளுடைய பொறுப்பை ஏற்கக்கூடிய நிலைமையெல்லாம் இருக்கு அப்படின்ட்டு சொல்லப்படுது. இப்ப அவர் வெளியே வந்தாலும் கூட ரெண்டாயிரத்தி இந்த இருபத்தி நாலு நாடாளுமன்ற தேர்தலுக்கு முன்பு ஒரு வேளை வெளியே வரக்கூடிய ஒரு சூழல் ஏற்பட்டுச்சு அப்படின்னா அவர் அதுக்கப்புறமும் அவரால் பொலிட்டிக்கலா வந்து இது பண்ண முடியுமா? மக்கள் மத்தியில போய் வாக்கு சேகரிக்கிறதாகட்டும், இல்ல அமைச்சராக மீண்டும் அதே இலாக்காக்களை பெற்று தொடர்பாக தொடர்வதாகட்டும். ஏன்னா ஏற்கனவே உச்சநீதிமன்றத்தோட தீர்ப்பு இருக்கு, அவர் வந்து அமைச்சராக தொடர்வதில் எந்த தடையும் இல்லைன்னு உச்சநீதிமன்றம் ஏற்கனவே சொல்லியிருக்கு அப்படிங்கிறதால அதுல எதுவும் தடை இருக்குமா அப்படி?
கன்விக்ஷன் ஆயிருந்தால்தான் நீங்கள் பதவியில் தொடர முடியாது. இவர் கன்விக்ஷன் ஆகலை, ட்ரையல் தான் நடந்துகிட்டு இருக்கு. அந்த போக்குவரத்து துறையில் பணி நியமனம் பண்ணதில் லஞ்சம் பெற்றுக்கொண்ட அந்த வழக்கு உச்ச நீதிமன்றம் வரைக்கும் போய் விசாரணை முடிவு சீக்கிரம் கொடுக்க சொல்லியிருக்காங்க. ஏன்னா அந்த விசாரணை முடிவு வரும்போது இவருக்கு தண்டனை அதில் உறுதியாக வரும். ஏன்னு சொன்னால் ஹைகோர்ட்டில் அவர் பெட்டிஷன் கொடுத்துருக்காரு, ஐயா நான் லஞ்சம் வாங்கினது உண்மைதான், சந்தர்ப்ப சூழ்நிலையில் என்னால் வேலை கொடுக்க முடியாமல் ஆகிப்போச்சு, இப்போ வாங்கின லஞ்சத்தை திருப்பி கொடுத்துட்டேன், எனவே எங்களுக்குள்ள ராசி ஆகி போனோம், எனவே இதை நீங்கள் தள்ளுபடி பண்ணுங்க என்று சொல்லி தான் பெட்டிஷன் கையெழுத்து போட்டு கொடுத்துருக்காரு. கன்ஃபெஷன் ஸ்டேட்மெண்ட்டுங்க, ஒப்புதல் வாக்குமூலம், அதுலேருந்து நீங்கள் எப்படி உங்களை காப்பாற்ற முடியும்? எனவே செந்தில் பாலாஜிக்கு தண்டனை உறுதி. அப்படி இருக்கிற போது இவர் வெளியில வந்து ஓட்டு கேட்டால் யார் போடுவாங்க? ஏன் பணப்பட்டுவாடா பண்ணலாம், ஒரு ஓட்டுக்கு ஐயா ஐநூறு, ஒரு ஓட்டுக்கு ஆயிரம் என்று பணப்பட்டுவாடா நீங்கள் பண்ணலாமே தவிர உங்களுடைய சொல்லுக்கு எந்த மதிப்பும் கிடையாது. தமிழ்நாட்டில் வரக்கூடிய ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நாடாளுமன்ற தேர்தலில் சில தொகுதிகளுக்கு நீங்கள் பொறுப்பெடுத்து கொண்டால் கூட அதனால் அந்த பொறுப்பை உங்களால் நிறைவேற்ற முடியாது. ஆனால் மக்களுடைய ஆதரவு இருந்தால் தான் நீங்கள் நினைச்சதை சாதிக்க முடியும். மக்கள் உங்களை ஏற்க போகிறதில்லை, நீங்கள் பண்ண குற்றங்களை வந்து மக்கள் மன்னிக்க போகிறதில்லை.
இல்ல இப்ப மக்களுடைய ஆதரவு அவருக்கு இல்ல அப்படிங்கிற அந்த சூழ்நிலையில அவரை வந்து ஒரு பொலிட்டிக்கல் பார்ட்டி, அதுவும் ரூலிங்ல இருக்க ஒரு பொலிட்டிக்கல் பார்ட்டி டிபெண்ட் பண்ணி இருக்கு அப்படின்னா இதை எப்படி பாக்குறது? ஏன்னா அவருக்கு அந்த அவர் உள்ளிருந்தே கூட நிறைய விஷயங்கள் செய்து கொண்டிருக்கிறார்னு நம்ம செய்திகள் பார்க்கிறோம். அது இல்லாம வந்து ஒருவேளை அவருக்கு இந்த எலெக்ஷன் பெனிஃபிட்ஸ், அவரால் எலக்ட்ரல் பெனிஃபிட் இல்லை அப்படிங்கிற போதும் கட்சி அவரை டிபெண்ட் பண்ணியிருக்கு ஒரு, அதுவும் குறிப்பா அந்த கொங்கு மண்டலத்துல அப்படிங்கிற போது இதை ஏன் செய்யணும் ஒரு கட்சி?
இல்லை, கட்சி அவரை சார்ந்திருக்கிறது என்பது ஒரு விஷயம். அது மட்டும் இல்லாமல் முதல் குடும்பத்துக்கும் அவருக்கும் உள்ள உறவு என்ன என்பதுதானே இங்கே வந்து வெளியே தெரியாமல் இருக்குது. அப்போ முதல் குடும்பத்தை பொறுத்த மட்டில் அவர் மீது நடவடிக்கை எடுக்க தயாரா இல்லை, அமைச்சர் பதவியை விட்டு நீக்க தயாரா இல்லை என்று சொல்லுகிற போது அவர்கள் இருவருக்கும் இடையிலான உறவு என்ன? முதல் குடும்பத்துக்கும் செந்தில் பாலாஜிக்கும் இடையிலான உறவு என்ன? அப்போ ஏன் முதல் குடும்பம் அவரை கண்டு பயப்பட வேண்டும்? மிக தெளிவாக நடவடிக்கை எடுத்து வெளியே அனுப்பலாம்ல, அதை ஏன் பண்ண முடியல? அப்போ பிரச்சனை என்னன்னு சொன்னா, இங்க அது கொங்கு மண்டலத்தில் கட்சியை தன் பிடியில் வைத்திருக்கிறார் என்பதெல்லாம் பழைய கதை. இன்றைக்கெல்லாம் அவரால் எந்த பிடியிலும் அவர் இல்லை. அவரான அவருடைய பிடி தளர்ந்துகிட்டே வருது. கட்சிக்காரங்க மத்தியிலையும் அவருக்கு செல்வாக்கு இல்லை, மக்கள் மத்தியிலையும் அவருக்கு செல்வாக்கு இல்லை. ஏன்னா முதல் குடும்பத்தோடு அவர் உறவை வைத்து கொண்டு அதை மிரட்டி கொண்டு இருக்கலாம். நாளைக்கு ஒரு சிக்கல் வரும்போது அப்ரூவராகவும் மாறலாம். ஏன்னா இவர் ஒன்றும் பாரம்பரிய திமுக காரர் இல்லை. செந்தில் பாலாஜி அண்ணா திமுகவில் இருந்தார். செந்தில் பாலாஜின்னு எனக்கெல்லாம் என்னன்னா, தலையில வந்து ஒரு ரெட்டையில சின்னத்தை வச்சு அதில் ஃபோக்கஸ் லைட் அடித்து அந்த ஃபோட்டோ தான் வந்திருக்கும். செந்தில் பாலாஜின்னு நான் பேசும்போதெல்லாம் எனக்கு அந்த மனக்கண்ணில் அந்த காட்சி தான் ஓடுது. இவர் என்ன கொள்கை கோட்பாட்டின் அடிப்படையில் திமுக வந்து சேர்ந்தாரா? ஏன் சம்பாதிக்கலான்னு வந்து சேர்ந்தாரு, சம்பாதிச்சாரு, மாட்டிக்கிட்டாரு, ஜெயிலில் கம்பி என்றாரு, உப்பை தின்னவன் தண்ணி குடிப்பான். இதில் அவருக்கெல்லாம் எந்த விமோச்சனமும் என்ன கிடையாது.
ம்ஹும். நம்ம இந்த இங்கிலீஷ் டேர்ம்ல விசில் ப்ளோவர்னு சொல்லுவாங்க. ஒரு ஒரு சிஸ்டம்குள்ள இருந்துகிட்டு அதுல இருக்கக்கூடிய பிரச்சனைகளை வந்து வெளியே வந்து சொல்றதுக்கான ஒரு விஷயமா அவங்க இருப்ப கருவிகளா இருப்பாங்க. வியாபம் கேஸ்லாம் நம்ம பார்த்துருக்கோம், நிறைய விசில் ப்ளோவர்ஸ் அப்படிங்கிற விஷயம். இவர் ஒருவேளை வந்து அவருடைய குற்றத்தை, அவருடைய தப்பை வந்து ஒத்துக்கிட்டு அந்த மாதிரி இப்ப நீங்களே சொன்ன மாதிரி இந்த அப்ரூவர் அப்படிங்கிற அந்த விஷயத்தை நோக்கி அவர் நகர்வாரே ஆனால் இது எவ்வளவு பெரிய இம்பாக்டை தமிழ்நாடு பாலிடிக்ஸ், தமிழ்நாடு இந்த அரசியல் களத்துல ஏற்படுத்தும்னு நினைக்கிறீங்க?
அதாவது நமக்கு கிடைக்கின்ற தகவல்கள் பிரகாரம் திமுக தலைமைக்கும் திமுக முதல் குடும்பத்துக்கும் செந்தில் பாலாஜிக்கும் மிக நெருக்கமான உறவு இருக்கு என்று சொல்லுகிற போது இருவர் சார்ந்த பல பண வரவுகள், வணிக உறவுகள் இதெல்லாம் இருக்குன்னு தெரிய வருது. எனவே அதற்கு பங்கம் வரக்கூடாது. பல ரகசியங்கள் செந்தில் பாலாஜிக்கு தெரியும். அதை அவர் வெளியே காட்டி கொடுத்துட்டா யாரெல்லாம் மாட்டுவாங்க? அப்போ ஒரு பயம் வருதா இல்லையா? ஏன்னா அந்த நிலையில் அவர் என்ன பண்ணுறாங்க, அவரை வந்து அப்படியே அமைச்சராகவும் வச்சுக்கிட்டு அதே நேரம் அவங்க அவர் பெயிலில் வருவதையும் கட்சி தலைமை விரும்புதான்னு எனக்கு தெரியல.
வெளியில் வந்தால் வேறு சில இடைஞ்சல்களை கொடுக்கலாம். இப்போ அவர் பாட்டு அங்கே உட்கார்ந்துக்கிட்டு இருப்பார், ஜெயிலுக்குள்ளே உட்காந்துருப்பார், அவரால் தொந்தரவு இல்லை என்கிற நிலைமை கூட இருக்கக்கூடும். எல்லாம் நிறைய வாய்ப்புகள் அதிகங்க, ஆப்ஷன்ஸ் நிறைய, எல்லாம் நம்ம பொறுத்திருந்தான் பார்க்கணும். இதில் அவருக்கு உண்மையிலேயே இந்த தேக்க நிலையில இருந்து ஸ்டாக்னேட் ஆகிப்போச்சு. இதுல இருந்து வெளியே வரணும்னா அவருக்கு பெயில் கிடைக்கணும். பெயில் கிடைக்கணும்னு சொன்னால் அமைச்சர் பதவியை ராஜினாமா பண்ணணும், தம்பியை வந்து சரணடைய சொல்லணும், வருமான வரித்துறை அதிகாரிகளுக்கு நஷ்ட ஈடு கொடுத்து அடிச்சதுக்கு மன்னிப்பு கேட்கணும். இப்போதான் பெயில் கிடைக்கும்.
இப்ப இன்னொருவர் முன்னாள் அமைச்சர் பொன்முடி, அவர் வந்து அவர் அவருடைய வழக்குல நீதிபதி ஜெயச்சந்திரன் அவர்கள் வழங்கிய அந்த தீர்ப்பு மூன்று மூன்று ஆண்டுகள் சிறை தண்டனை அப்படிங்கிறது. அதுக்கப்புறம் வந்து இப்போ வந்து உச்சநீதிமன்றம் போய் அதுல இருந்து ஒரு டெம்பரரி ரிலீஃப் மாதிரி வாங்கியிருக்கு. அதாவது சரணடையக்கூடிய அந்த நாள் வந்து கொஞ்சம் தள்ளி வைக்கப்பட்டிருக்கிறது அப்படிங்கிற மாதிரியான தகவல் வந்து கொண்டிருக்கிறது. இப்போ இந்த டெவலப்மெண்ட்டை எப்படி பார்க்கலாம்?
பொன்முடியை பொறுத்த மட்டும் சென்னை உயர்நீதிமன்றம் அவருடைய வழக்கை மறு விசாரணைக்கு எடுத்துக்கொண்டு நீதியரசர் ஜெயச்சந்திரன் அவர்கள் அதில் தீர்ப்பு கொடுத்துருக்காரு. அதில் மூன்றாண்டு சிறை தண்டனை ஐம்பது லட்சம் ரூபாய் அபராதம் விதிக்கப்பட்டிருக்கு. அதில் என்ன பண்ணியிருக்காங்க சென்னை உயர் நீதிமன்றம்னு சொன்னால், இதை எதிர்த்து அவர் அப்பீல் பண்ணணும்னா ஹை இது சுப்ரீம் கோர்ட்டில் தான் பண்ண முடியும். சுப்ரீம் கோர்ட்டு சென்னையில் இல்லை, டெல்லியில் இருக்கு. அப்போ டெல்லிக்கு போகணும், அங்கே தங்கணும், ரூம் எடுத்து தங்கணும், இந்த மாதிரி வேலைகள்லாம் இருக்கும் என்பதனால அதற்கு வசதி கொடுப்பதற்காக ஒரு மாத காலம் அவகாசம் கொடுத்துருக்காங்க. என்ன அவகாசம்? Sentence suspended for a period of one month. அதாவது தண்டனையை அனுபவிக்க வேண்டாம் ஒரு மாத காலத்துக்கு. ஒரு மாதம் முடிஞ்ச உடனே போய் சிறையில் சரணடையணும் என்பது சென்னை உயர்நீதிமன்ற தீர்ப்பு. இப்போ இதை எதிர்த்து, ஒட்டுமொத்த தீர்ப்பை எதிர்த்து உச்ச நீதிமன்றத்தில் மேல்முறையீடு பண்ணியிருக்கார். அது இன்னும் விசாரிக்கப்படலை. ஒரு மெயின் பெட்டிஷன் போடும்போது அதற்குள்ள ஒரு இன்டர்லோக்குட்டரி அப்ளிகேஷன் அப்படின்னு சொல்லி ஒன்று கேட்பாங்க, ஐஏன்னு சொல்கிறது. அது என்னன்னா, இப்போ மெயின் பெ செட்டசைடு பெட்டிஷன் நம்ம போடுறோம்னா இடையில ஒரு ஸ்டே கேட்போம் இல்லையா? இந்த மாதிரி ஸ்டே கேட்குறதெல்லாம் இதில் வரும்னா ஐஏல வரும். அதில் இந்த ஐஏல என்ன கேட்டிருக்காரு, நான் வந்து சரணடைய வேண்டும் என்று சொல்லியிருக்காங்க, அதற்கும் எனக்கு நீங்கள் விதிவிலக்கு கொடுக்கணும்னு கேட்டதை அதை உச்ச நீதிமன்றம் அதை மட்டும் ஏற்றுக்கொண்டிருக்கு. மேல்முறையீடு இன்னும் பரிசீலிக்கப்படவில்லை, மேல்முறையீடு ஏற்றுக்கொள்ளப்பட்டிருக்கு, அவ்வளவுதானே தவிர பரிசீலிக்கப்படலை. அதில் ஐஏ அந்த இன்டர்லோகட்டரி அப்ளிகேஷனில் சரணடைய வேண்டாம் என்பதற்கு ஒரு ஒரு ரிலீஃப் கொடுத்துருக்காங்க அவர். ஏன்னா அவரும் அவர் மனைவியும் இங்கே போய் சரணடைய தேவையில்லை, அவ்வளவுதானே தவிர வேற எதுவும் இல்லை.
வழக்கு அதனுடைய மெரிட்ஸ் ஆஃப் the கேஸில் ஆர்குமெண்ட்ஸ் நடந்து அதில் முடிவு என்ன வருமோ அதை பொறுத்து பெண்டிங் ஃபைனல் டெசிஷன் என்னவோ அதான் கட்டுப்படுத்தும். ஏன்னா அது வரைக்கும் நீங்கள் ஃப்ரீயாக இருங்க என்பது தான் உள்ள இன்னைக்கு உள்ள நிலைமை.
நம்ம இப்ப இந்த செந்தில் பாலாஜி வழக்காகட்டும் சரி, பொன்முடி வழக்காகட்டும் சரி, இது எல்லாமே வந்து அரசு தரப்புல, குறிப்பா அந்த அமைச்சர் தரப்புல ஒரு பின்னடைவு அப்படின்னு பார்க்கப்படுது. இதுக்கு நடுவுல தான் அரசு வழக்கறிஞராக இருக்கக்கூடிய அந்த சண்முக சுந்தரத்துடைய மாற்றம், பி எஸ் ராமன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் வந்திருக்கிறார். இப்ப அந்த மாற்றத்துக்கு அவர் வந்து on on my personal reasons அப்படின்னு சொல்லிட்டு அவர் குறிப்பிட்டு அவர் அந்த பதவியிலிருந்து விலகி இருக்கிறார்னு தகவல் இருந்தாலும் கூட, தொடர்ச்சியா வந்த இந்த பின்னடைவுகளும் வந்து அவருடைய மாற்றத்துக்கு வந்து இன்னொரு முக்கியமான காரணமா அப்படி அப்படி வந்தாலும் ஏற்கனவே அவர் சுப்ர அவர் வந்து பொலிட்டிக்கலாவும் அவருக்கு ஒரு ஹிஸ்டரி இருக்கு அப்படிங்கிற போது இந்த நடவடிக்கை அப்படிங்கிறது சரிதானே?
அரசு தலைமை வழக்கறிஞர் என்று சொல்லுகிற போது அங்கே ஒரு ப்ளஷர் டாக்ட்ரின், ஒரு மகிழ்ச்சி கோட்பாடு. As long as he enjoys the pleasure of the government தான் அவர் அந்த பதவியில் நீடிக்க முடியும். இல்லை மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களுக்கும் அவருக்கும் உள்ள அந்த ரிலேஷன்ஷிப்பு ஸ்ட்ரெயின் ஆகிருக்கு. எனவே அவர் வெளியே வந்துட்டார். அதுதான் காரணமே தவிர வேற ஒன்றும் இல்லை. ரெண்டாவது, என்னதான் வழக்கறிஞர் என்பதனால நாம் வந்து புலிப்பாலை கறந்து வைக்கணும்னு எதிர்பார்த்தா முடியுமா சொல்லுங்க? இப்போ நீ தான் தலைமை வழக்கறிஞரா உன்னை நியமிச்சிருக்கேன், அத்தனை குற்றவாளிகளையும் விடுதலை பண்ணணும்னா அது தனிப்பட்ட நபர்களால் ஆகக்கூடிய விஷயம் இல்லையே.
இல்ல, ஆனா அமைச்சர் அமைச்சர் மீதான அந்த வழக்குகள்ல இன்னும் கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் அது சீரியஸ்னஸோட இருந்து செய்திருக்கலாம்னு ஒரு விமர்சனம் இருக்கு.
இல்லை, எவ்வளவு சீரியஸ்னஸோட நடத்தினாலும் இது தண்டனை வந்து சேரும்.
இப்ப குறிப்பா சொல்லணும் அப்படின்னா இந்த ஜெயச்சந்திரன் அவர்களுடைய அந்த தீர்ப்பு வந்த போது கூட ஜெயச்சந்திரன் அவர்கள் அதிமுக ஆட்சி காலத்துல சட்டத்துறை செயலராக இருந்தார்னு சொல்லிட்டு ஒரு விமர்சனம் வந்து முன்வைக்கப்படுது. இது ஏன் நீங்க அப்பவே சொல்லலை அப்படிங்கிற அந்த விமர்சனம்லாம் எழுந்தது. சோ இந்த மாதிரியான இடத்துல வந்து அவங்க கணிக்க அவர் கணிக்க தவறி விட்டார் அப்படின்னு ஒரு விமர்சனம் உள்ளுக்குள்ளேயே வைக்கப்படுது இல்ல?
இல்லை, எல்லாம் டோட்டலி நான் இஷ்யூ. அவர் அதிமுக ஆட்சி காலத்தில் சட்டத்துறை செயலாளராக இருந்தார் என்பது எந்த விதத்தில் இந்த கேஸை இன்ஃப்ளூயன்ஸ் பண்ண போகுது? எல்லாம் டோட்டல் நான்சென்ஸ். இது நீதிமன்ற அவமதிப்புக்குரிய குற்றம்.
அந்த லேட்டன்ட் பயஸ் அப்படிங்கிறாங்களே அவங்க.
பயாஸ் வந்து அது லேட்டண்டாக இருந்தாலும் சரி, வெளிப்படையாக இருந்தாலும் சரி, பயாஸ் இருக்குங்கிறதுக்கு என்னங்க சாட்சி? என்ன என்ன ஆதாரம்? நீங்களா கற்பனை பண்ணிக்க வேண்டியதுதான்.
இதில் எந்த விதமான பயாசும் கிடையாது. நீதியரசரை பொறுத்த மட்டும் அவர் மெரிட்ஸ் ஆஃப் the case அடிப்படையில் அவர் வந்து தீர்ப்பை கொடுத்தார். அந்த தீர்ப்பை ஏற்றுக்கொள்ள மறுத்துவிட்டு நீங்கள் அவர் மீது அவதூறுகளை சொல்லுகிற போது அது நீதிமன்ற அவமதிப்புக்கு வரும். அது தொடர்ந்து இப்படி சொல்லிக்கிட்டு இருக்க முடியாது. எனவே அதற்குரிய தண்டனையை சம்பந்தப்பட்டவர்கள் அனுபவிக்க வேண்டியது வரும். ஆமாம், வழக்கறிஞர் சண்முகசுந்தரம் அவர்களை பொறுத்த மட்டும் அது மிக திறமையான வழக்கறிஞர். எது சாத்தியமோ அதை தான் செய்ய முடியும். யாரையாவது திருப்திப்படுத்த வேண்டும் என்பதற்காக நீங்கள் முட்டாள்தனமாக எதையும் பண்ணிக்கிட்டு இருக்க முடியாது இல்லைங்களா? ஒரு சினிமா நடிகைக்கு ஏதோ பிரச்சனை வந்துருச்சு என்பதற்காக இவர் போய் வெளி மாநிலங்களில் ஆஜராகணும்லாம் எதிர்பார்க்க முடியாது. ஏன்னா அதுவும் கூட காரணமாக இருக்கக்கூடும் என்று சொல்லப்படுகிறது. நமக்கு அதில் உண்மைகள் தெரியாததுனால நான் எதையும் திட்டவட்டமாக சொல்ல விரும்பலை. ஆனால் நீதியரசர் ஜெயச்சந்திரன் மீது அவதூறு வேண்டுமென்றே தீய உள்நோக்கத்தோடு வித் மேலஃபைடு இன்டென்ஷன் அவதூறை கற்பிப்பது நீதிமன்ற அவமதிப்புக்கும் தண்டனைக்கும் உரிய குற்றமாகும். அது சம்பந்தப்பட்டவங்க அதிலிருந்து உடனடியாக விலக வேண்டும், திரும்ப பெற்றுக்கொள்ள வேண்டும்.
நன்றி சார். பல்வேறு கேள்வி விளக்குங்க. Thank you sir. Thank you sir.